வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கிராமத்து ஸ்டைலில் எப்படி ஜிலேபி மீன் குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. நான் இன்றைக்கி ஆற்று மீன் ஜிலேபி மீன் எடுத்திருக்கேன். இதை நல்லா கல் உப்பு போட்டு அலசிட்டு இதில் கொஞ்சம் தூள் உப்பு போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அப்புறம் லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் நாலு பூண்டு பல் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் கடுகு, ஜீரகம், வெந்தயம் எடுத்திருக்கேங்க. அப்புறம் எண்ணெய் தேவையான அளவுக்கு, அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் கால் மூடி தேங்காவை பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளியும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
நான் இன்றைக்கி ஒரு தக்காளி எடுத்திருக்கேங்க. இப்போ குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் வடசட்டியில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நான் கடுகு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்துருக்கேங்க. எல்லாமே கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் தட்டி வச்சுருந்த பூண்டு பல்லை இதில் சேர்த்துக்கிறேங்க. பூண்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா நான் வச்சுருந்த சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், தக்காளியும் சேர்த்து மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைச்ச இந்த விழுதை இதில் சேர்த்துக்கிறேங்க. நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் பச்சையாக மிக்சியில் அரைச்சதுனால எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாடை போகும். இது வணங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன்.
இப்போ மீன் சேர்த்துட்டு குழம்ப அடிக்கடி கிளறி விடக்கூடாதுங்க. மீன் ஒரு எட்டு நிமிஷம் நல்லா இது வேகணும். இப்போ பாருங்கள், மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்ச தேங்காய் விழுது நான் இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் குழம்ப ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ தேங்காவோட குழம்பு நல்லா கொதித்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நான் இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஜிலேபி மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. என்னோடய வீடியோ பார்த்துட்டு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.